ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான ஒரு மிக மிக முக்கியமான செய்தி வெளியாக இருக்குது பத்திரிகையில். அது என்னங்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. முதல்வர் ஸ்டாலின் மெளனம், ஆசிரியர்கள் கொந்தளிப்பு, ஆசிரியர்களுக்கு இதுதான் இறுதி முடிவு. வாங்க முழுசாக என்ன தகவலுங்கிறத பார்க்கலாம். கோரிக்கைக்கு முதல்வர் ஸ்டாலின் மெளனம், ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் கொந்தளிப்பு. தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழக மாவட்ட தலைவர் ஈஸ்வர பாபு தலைமையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரில் நேற்று பொதுக்கூ பொதுக்குழு கூட்டம் நடந்தது. இதில் பங்கேற்ற தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழக நிறுவன தலைவர் மாயவன் நிருபர்களிடம் கூறியதாவது: திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன் ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களின் கோரிக்கையை ஆதரித்தது. அப்போது எதிர்க்கட்சித் தலைவராக ஸ்டாலின் ஜாக்டோ ஜியோ போராட்டங்களில் பங்கேற்று ஆதரவளித்தார். ஆட்சிக்கு வந்தால் கோரிக்கையை நிறைவேற்றுவதாக ஸ்டாலின் உற்சாகப்படுத்தினார். முதல்வராக ஸ்டாலின் பதவியேற்று நான்காண்டுகள் ஆகிவிட்டன. முதல்வரிடம் எட்டு முறையும் அமைச்சர் குழுவிடம் நான்கு முறையும் பேச்சுவார்த்தை நடத்தியும் கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் முதல்வர் மௌனம் காக்கிறார். இதனால் ஆசிரியர் அரசு ஊழியர் கொந்தளித்துள்ளன. இந்த பட்ஜெட்டில் ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களை ஒட்டுமொத்தமாக ஏமாற்றியது அரசின் மீது கோபத்தையும் வெறுப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. எனவே ஜாக்டோ ஜியோ சார்பில் தமிழகம் முழுவதும் ஐந்து லட்சம் ஆஸ் ஐந்து லட்சம் ஆசிரியர் அரசு ஊழியர் பங்கேற்கும் உண்ணாவிரத போராட்டம் வரும் இருபத்தி மூணில் நடக்கிறது. எங்கள் கோரிக்கையை ஏற்று சட்டசபையில் அறிவித்தால் போராட்ட பாதையை மாற்றுவோம், இல்லாவிட்டால் போராட்டம் வலுப்பெறும் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் இது போன்ற டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.